ஹலோ, நல்லா கார சாரமாக உப்பு புளிப்பு எல்லாமே நிறைஞ்ச ஒரு தக்காளி தொக்குங்க. இது வந்து சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து சைடிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவேங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ட்ராவல் பண்ணும்போது பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே உகந்த ஒரு சைடிஷ்ங்க இது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம்ங்க, நான் மஞ்சு. இதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் மட்டும் வெறும் வடச்சட்டியில் நல்லா ஓட்டிட்டு அதை எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வேறொரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கூடவே வெங்காயம், நல்லா பொடியாக வெட்டின வெங்காயம், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் ரெண்டு பெரிய பல்லாரி எடுத்து பொடியாக வெட்டி சேர்த்துருக்கேங்க. அப்புறம் கூடவே வந்து கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போது தக்காளி நல்ல பெரிய தக்காளியாக மூணு எடுத்திருக்கேன். நல்லா கலராக இருக்கணும். பழுத்த தக்காளி எடுத்திங்கன்னா தான் அந்த கலர் வரும். கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு மஞ்சள் தூள், அப்புறம் குழம்பு மிளகாய் தூளுங்க இது, அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் கூடவே சீரகத்தூள் போட்டிருக்கேன். இப்போ காஷ்மீரி மிளகாய் தூள், அது வந்து நல்லா கலருக்காக, இது காரம் இருக்காது. அப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச வெந்தயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கலந்து விட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை போய் அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நிறைய ஊற்றலை, அளவாக தான் ஊற்றிருக்கேன் தண்ணி. இந்த பதத்துக்கு ஊற்றிட்டு லிட்டு போட்டு மூடிடலாம். இது வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுறணும். இந்த பக்கம் வரும்போது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக சர்க்கரை, அதுதான் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக கலர்ஃபுல்லான thakkali thokku ரெடி. நம்ம சாஃப்டான சப்பாத்தி கூட வச்சு சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெளியிலேயே வச்சாலும் நாலு நாள் அஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணும்போது பத்து நாள் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். ட்ராவல் பண்ணும்போது தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லணும், சரிங்களா? சூப்பராக இருக்கே. Manj Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.